போருடி மச்சமுள்ள ஆளுடி, ஆளு கொஞ்சம் நீளண்டி.
அண்ணே,
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த Petromax Light வாடகைக்கு போக போகுது. 10 ரூபாய் கிடைக்கும். அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா
இந்த Petromax Light எப்படி எரியுது?
அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது. அடே comedy தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி எரியும்? போங்கண்ணே. என்ன அதுக்குள்ள உடச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினால் அழகுராஜா கடை எதுங்க?
இதுதான்.
ஏய் நீ இருடி, அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு Petromax Light வேணும்.
ஏங்க Petromax லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
அந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அப்ப Petromax Light கொடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கிறதுக்கெல்லாம் Light கொடுக்கறது இல்ல.
ஆ.